ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீனவர்களின் கடல் வாழ்க்கை தொடர்ச்சியின் மூன்றாம் பாகத்தை இப்போது நாம பார்க்க போகின்றோம். மாலையிலிருந்து வானம் மாறிக்கொண்டே இருந்தது. சூரியன் மறையும் நேரத்தில் கருமேகங்கள் சூரியனை மூடிவிட்டன. சிகப்பு ஒளியால் ஜொலிக்க வேண்டிய வானம் பதட்டமான கருமையால் மூடப்பட்டது. கடலில் இருந்த கார்த்திக் மற்றும் அவனுடைய நண்பர்களின் மனதில் ஒரு அச்சம் ஆழமாக பதிந்தது. காற்று கொந்தளித்து வீசியது. படகு அலைகளின் இடையே சிக்கிக் கொண்டது போல தோன்றியது. ஐயோ, இந்த புயல் தாங்க முடியாது போல இருக்கு என்று ராமு சத்தமாக கத்தினான். அவசரப்படாதே, எல்லோரும் சமநிலையில் இருங்க, பயந்தா படகு கவிழ்ந்துடும் என்று கார்த்திக் கட்டளை கொடுத்தான். அவன் குரலில் அந்த நேரத்திலும் துணிவு இருந்தது. செல்வம் வலைகளை சுருட்டி படகின் ஒரு பக்கத்தில் வைத்தான். இப்போ மீன் எடுக்கணும்னு நினைக்காம நம்ம உயிரை பாதுகாக்கணும் என்று கூறினான். மின்னல்கள் வானத்தை கிழித்து கொண்டு வந்து கடலை தாக்கின. அலைகள் படகின் மேல் தண்ணீரை சுழற்றின. மீனவர்கள் சோர்வடைந்திருந்தாலும் மன உறுதியை விட்டுவிடவில்லை. அந்த இரவு அழகியூர் முழுவதும் இருள் சூழ்ந்தது. புயலின் சத்தம், அலைகள் கரையை தாக்கும் சத்தம், காற்றின் கர்ஜனை அனைத்தும் சேர்ந்து பயத்தை உருவாக்கின. கடற்கரையில் பெண்கள், மூதாட்டிகள், குழந்தைகள் எல்லோரும் கூடி நின்றனர். ஒவ்வொருவரும் தங்களது கணவரின் படகு பாதுகாப்பாக திரும்புமா என்ற அச்சத்தில் கண்ணீரோடு இருந்தனர். மீனா சிறிய அருணை மார்பில் கட்டிப்பிடித்துக் கொண்டு கண்ணீரோடு வானத்தை நோக்கி பிரார்த்தித்தாள். கடல் தாயே, என் கார்த்திகை காப்பாத்திடு. அவன் பிள்ளை இன்னும் சிறியவன். அவன் தந்தையில்லாமல் எப்படி வாழ்வான் என்று மனதினுள் கதறினாள். அருகில் இருந்த சின்னம்மாள் தன் கையில் ஒரு சிறிய தீபத்தை ஏற்றி கடலுக்கு முன்னால் வைத்தாள். இது எங்கள் நம்பிக்கை. இந்த ஒளியோட சேர்ந்து எங்க பிள்ளைகள் திரும்பி வரணும் என்று அவள் உரத்த குரலில் கூறினாள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் Visual Vibes சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.